Hi menu card family. ரொம்ப ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு வீடியோ மூலமாக உங்கள் எல்லாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கரெக்டாக சவுண்ட் கொடுக்குறாரு. ஸோ இந்த ஒரு ஹாப்பி நியூஸை உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னென்னா, எனக்கு ரொம்ப ரீசெண்டாக ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி 11/11/2024 நவம்பர் 11 அன்னைக்கு பாய் பேபி பிறந்திருக்கு. அதுவும் ஒரு ரீசன் நான் ரொம்ப நாள் வந்து வீடியோ போடாமல் இருந்ததுக்கு. ஸோ நியூ இயர்க்குள்ளே இந்த நியூஸை ஒரு சின்ன குட்டி லைஃப் அப்டேட்டை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால தான் நான் வீடியோஸும் கொஞ்ச நாள் போடாமல் இருந்தேன். கன்சீவாக இருந்த டைம்லேயுமே வந்து இடையில இடையில பிரேக் எடுத்துகிட்டு டெலிவரி ஆகிறதுக்கு ஒரு மாதம் வரைக்கும் நான் வீடியோஸ் வந்து அப்பப்போ அப்லோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். நான் வந்து மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி என்னோடய பர்சனல் ஸ்பேஸை வந்து ரொம்ப யூடியூப்பில் வந்து எக்ஸ்போஸ் பண்ணது கிடையாது. இப்போ எப்படி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஆஃபீஸில் நடக்கிற விஷயத்த வீட்டுக்கு ரொம்ப எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, வீட்டில் நடக்கிற பர்சனல் விஷயத்த வந்து ஆஃபீஸில் ரொம்ப ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய யூடியூப்பையும் பார்க்குறேன். அது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் பிளேஸ் என்னை பொறுத்த வரைக்கும், என்னோடய கண்டென்ட் நான் ஷேர் பண்ணுற ஒரு இடம். ஸோ அங்கே வந்து பர்சனல் ஷேர் பண்ணுவேன், பட் அதுக்குன்னு ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் வந்து காமிச்சா போதும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். எனக்கு வந்து ரொம்ப எல்லா பர்சனல் இதையும் வந்து காமிக்கிறதுல வந்து எனக்கு விருப்பம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும்ல, ஐடியாஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி எனக்கு இது. ஸோ ஒன்ஸ் தம்பிலாம் பிறந்ததுக்கப்புறம், பேபி பிறந்ததுக்கப்புறம் உங்களோட இந்த லைஃப் அப்டேட்டை மட்டும் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 5000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. நான் இடையில வந்து எப்போல்லாம் வீடியோ போடாமல் ஒரு வீக்ஸ் கணக்குலேயோ மந்த்ஸ் கணக்குலேயோ பிரேக் எடுக்கிறனோ அந்த டைம்ல எல்லாமுமே எனக்கு வந்து கண்டினியூஸாக சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. பழைய வீடியோஸ்க்கெல்லாம் நிறைய பேர் பார்த்து புது சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் பண்ணி அதில் இன்ட்ராக்ஷன் வந்து எனக்கு கொஞ்ச நாளாகவே போயிட்டு தான் இருந்தது. நான் எப்போல்லாம் வந்து கரெக்டாக யூடியூப்னு ஒன்று இருக்குது, அதை மறந்துடாத முகில், இது வந்து லைஃப்பில் ஒரு புது ஃபேஸ், இது எப்படி இருக்குன்னு, இந்த அம்மா ஆன ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்னு ஃபிகர் அவுட் பண்ணி இதிலிருந்து பேக் டு ரொட்டீன் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலுமே யூடியூப்பை வந்து மறந்துடாத, அதில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணணும், போஸ்ட் பண்ணணும் எப்போல்லாம் நினைக்கிறேனோ அப்போல்லாம் வந்து எனக்கு யூடியூப்லேருந்து ஏதாவது ஒரு கமெண்ட் வந்து யார்கிட்ட தான் இருந்தாவது வரும், சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்தோ வியூவர்ஸ் கிட்ட இருந்தோ. ஸோ வரும்போது எனக்கு நானே சொல்லிப்பேன், ஸோ இது வந்து கண்டிப்பாக நம்ம விட்டுறக்கூடாது, ரொம்ப லாங் கேப் விட்டுறக்கூடாது, அப்பப்போ வீடியோஸ் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணும்னு. பட் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வீடியோ கரெக்டாக எடுக்க உட்காரும்போது வந்து தம்பி சினுங்க ஆரம்பித்தான். ஸோ இன்னும் எனக்கு வந்து நைட் தூக்கம் இல்லை, அம்மாவும் நானும் மாற்றி மாற்றி பார்த்துக்குறோம், எப்போயாவது வந்து ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அதனால் இப்படி போயிட்டுருக்கறனால எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போட முடியுங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் வந்து கன்சீவாக இருந்த டைம்லேயே ரொம்ப வந்து இன்ஃப்ளூயன்சிங்காக இல்லாமல் மெடிக்கல் ரிலேட்டடாக நான் எதுவுமே வந்து என்னோடய ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக ஷேர் பண்ண போகிறதில்ல. சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் வாங்கி யூஸ் பண்ணேன், அப்புறம் சில மொமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி நான் சில வந்து ப்ரெக்னன்சி வீடியோஸ்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக எவ்ரி வீக் ஒரு வீடியோவாவது வர்ற மாதிரி நான் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நாளாக வீடியோ போட்டாலும் போடலைனாலும் எப்படி நீங்கள் எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இனிமேல் எனக்கு உங்களோட சப்போர்ட் இனிமேல் தான் ரொம்ப தேவை. அதே மாதிரி நியூ இயர் நாங்கள் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் பேபியோடு என்ட்ராக போகிறோம். ஸோ உங்களோட பாசிட்டிவிட்டியை உங்களோட விஷஸ் மூலமாக எங்களுக்கும் எங்கள் பேபிக்கும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன், கேட்டுக்கிறேன். அப்புறம் வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாருக்கும் இந்த 2025 வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக, ரொம்பவே வந்து கிஃப்டடாக, பிளெஸ்டாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகி அமேசிங்காக போகணும் அப்படின்னு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் நான் விஷ் பண்ணுறேன். Happy new year in advance. உங்களுக்கு வேறு என்ன மாதிரி வீடியோஸ் என்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? இனிமேல் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக இருந்தாலுமே ஏதாவது கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிங்க அப்படின்னா நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத வேணால் நான் உங்களுக்கு வந்து Q&A மாதிரி வந்து ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக, என்னோடய ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இல்லை பொதுவாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ண சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ எதுனாலுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கூடிய சீக்கிரமே அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். பாய்.